வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland 3600-2 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2020 மாடல், 21 ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2250 மணி நேரம் ஓடி இருக்கு. பேலர் மட்டும்தாங்க ஓட்டியிருக்காங்க, மற்றபடி எந்த ஒரு பயன்பாட்டுக்கும் வந்து பயன்படுத்த கிடையாது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் டயருங்க, சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், பேலர் ஃபிட்டிங்கோடு இருக்குதுங்க. எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு கொடுத்துட்றதா தான் சொல்லியிருக்காங்க. TN 15 registration. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,20,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. புக்கு கையில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஃபைனான்ஸ் அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க, தெளிவாக இருக்குது. உங்கள் நண்பர்கள் யாராவது New Holland 3600-2 tractor கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேலர் ஃபிட்டிங்ஸோடு இருக்கிறதுனால பேலர் ஓட்டுறவங்க தாராளமாக எடுத்துகிட்டு போய் அப்படியே வந்து பயன்படுத்திக்கலாம்.